அனாதை குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்த ஒரு நபருக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அமெரிக்காவை சேர்ந்த முகமது பசீக்ங்கிற ஒரு நபர் ஒவ்வொரு ஒரு மாசமும் ஒவ்வொரு ஒரு குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்துட்டு இருந்திருக்காரு. இவர் எப்ப போலாம் குழந்தைகளை தத்தெடுக்கிறாரோ அப்ப வீட்டை இருக்கிற ஒவ்வொரு ஒரு குழந்தைகளா இறக்க தொடங்கியிருக்கு. இறந்த குழந்தைகளை வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற நிலத்திலையும் புதைக்கிறாரு. இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் பசி கிட்ட சில விசாரணைகள் நடத்திட்டு வெளியே வந்து பொதுமக்களை பார்த்து தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. போலீசாரும் சொல்றாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த மனுஷன் கொலையாளியோ இல்ல தப்பானவரோ கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல திருமணமானதுக்கு அப்புறம் குழந்தை இல்லாத காரணத்துக்காக இதுவரையில எண்பது குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்துட்டு வந்திருக்காரு. அப்புறம் ஏன் அவர் வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு குழந்தைகளா இறந்துச்சு அப்படின்னா, அவர் தத்தெடுத்து வளர்த்த அனைத்து குழந்தைகளும் கேன்சரால பாதிக்கப்பட்ட குழந்தைகள்.